இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்தினுடைய இரண்டாவது சனிக்கிழமை, தவ காலத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள். தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து நம் தேவதாயிடம் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மாதத்தினுடைய இரண்டாவது சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையின் ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு ஜெபமாலையும், அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கு வழிபாடும் சாட்சியங்கள் கேட்பதும், அதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு வேண்டுகிறேன். நீங்கள் எப்படிப்பட்ட மன சுபாவத்தோடு வந்திருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்ட வாகனத்தில் வந்திருந்தாலும், ஆனைமலை ஆரோக்கிய அன்னையை தரிசித்த பிறகு நீங்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு வேண்டுகிறேன், அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்திக்கு வருவோம். இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே ஜெபம் பண்ணுவது எப்படி, அந்த ஜெபத்தினுடைய வலிமை என்ன என்பதை பற்றி தியானிக்க இருக்கின்றோம். ஒரு முறை முல்லா தொழுகைக்கு சென்றாராம், தொழுகை கூடத்திற்கு. அந்த தொழுகை கூட நேரத்துல ஒருவர் சத்தம் போட்டு சொன்னாராம், ஐயோ, நான் தொழுகைக்கு வருகின்ற போது என்னுடைய வீட்டை நான் பூட்டவில்லையே என்று. அதை கேட்ட பக்கத்தில் இருந்த பக்கத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்த நபர் கோபம் கொண்டு, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா, ஜெபிக்கின்ற போது நீ சத்தம் போட்டு பேசுறியே என்று இவர் சத்தம் போட்டு பேசினார். அது மட்டுமல்ல, நீ எனக்கு தொந்தரவு கொடுத்ததால் மீண்டும் என்னுடைய பிரார்த்தனையை முதலில் இருந்து ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று இவர்கள் இருவரும் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கவனித்துக் கொண்டிருந்த முல்லா சத்தம் போட்டு சிரித்தார். இருவரும் கேட்டார்களாம், சத்தம் போட்டு சிரித்துக் கொண்டிருக்கிறாயே என்று. அதற்கு முல்லா கூறினாராம், நான் உங்கள் இருவரை பார்த்துதான் நான் சிரித்துக் கொண்டிருக்கின்றேன். ஓ, ஜெபிப்பதை விட்டுவிட்டு மற்றவர்கள் எப்படி ஜெபிக்கின்றார்கள், மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கவனத்தோடு இருக்கின்றீர்களே, அதை நினைத்து நான் சிரிக்கின்றேன் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் நாம் இன்று வரக்கூடிய அந்த பரிசேயரை போலத்தான், நான் இப்படி அல்ல, அப்படி அல்ல, இவனைப் போல அல்ல, அவனைப் போல, அவளைப் போல இல்லை, நான் நீதிமானாக இருக்கிறேன் என்று பலவிதமாக பிதற்றி பேசுவது, பெருமைக்காக பேசுவது, ஆண்டவர் அதை முற்றிலும் வெறுக்கின்றார். அந்த ஆயக்காரன் ஆலயத்தில் வந்து, ஆண்டவரே, நான் உம்மை ஏறெடுத்து பார்க்க கூட நான் தகுதி இல்லை, நான் ஒரு பாவி என்று தலைகுனிந்து அவன் ஜெபி ஜெபித்தான். ஆனால் அந்த பரிசேயரோ இதோ வித்தியாசமான ஆண்டவர்கிட்ட தன்னை நியாயப்படுத்தி பார்க்கின்றான். ஆண்டவருக்கு முன்பாகவும் மற்றவருக்கு முன்பாகவும் நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறேன், எப்படிப்பட்ட செயலை நான் தவிர்க்கின்றேன், எப்படிப்பட்ட நபராக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை பெருமையாக அவன் பேசுவதை பார்க்கின்றோம். ஜெபம் என்பது நம்மை முழுமையாக இறைவனிடம் அர்ப்பணிப்பதுதான். மற்றவர்களை ஒருபோதும் நாம் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, ஒப்பிட்டு பேசக்கூடாது. இந்த அருமையான நாளில ஆண்டவரே, அந்த ஆயக்காரனை போல நான் ஒரு பாவி என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமையும் மன பக்குவத்தையும் தாரும். இதோ நான் அப்படி இல்லை, இப்படி இல்லை, இதோ என்னுடைய எண்ணங்கள் வேறு, அவனுடைய எண்ணங்கள் வேறு என்று பிறரை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காத மனிதர்களாக வாழ இந்த நாளிலே நாம் இணைந்து ஜெபிப்போம். இதோ இன்று மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நம் தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு தொடங்கியிருக்கின்றோம். அத்தனை கருத்துக்களை நம்முடைய துன்பம், துயரம், வேதனை, பிரச்சனை, கவலை, கண்ணீர், மன அழுத்தம், போராட்டம், சவால்கள், பயம், நடுக்கம், அச்சம், எதிர்பார்ப்பு மற்றும் கடன் சுமை, வியாதி, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட வியாதி, பலதரப்பட்ட நினைப்புகள், மன ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான பலதரப்பட்ட கஷ்டம் அத்தனையும் நம்முடைய தாயுடைய பாதத்தில் இறக்கி வைப்போம். இந்த தாய் அவர் எங்கிருப்பினும் யாராக இருப்பினும் அவர்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசுகிறார். உள்நாட்டில், வெளிநாட்டில், வெளி மாநிலங்களில் நம்முடைய சொந்த பந்தங்கள் இரவு பகலாக நம்முடைய நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதோ நம்முடைய பிள்ளைகள் பல இடங்களில் தங்கி படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் ஒழுக்க நிலையில் வாழ வேண்டும், நல்லவர்களாக இருக்க வேண்டும், நல்லதே சிந்திக்க வேண்டும், நல்லதே அவர்கள் எண்ண வேண்டும், அவருடைய எண்ணங்கள் பாசிட்டிவாக அமையணும் என்ற அப்படிப்பட்ட பலதரப்பட்ட கோரிக்கையோடு இந்த நாளிலே நாம் வந்திருக்கக்கூடும். ஆண்டவர் எவ்வளவோ பேருக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கிருபை, அவருடைய வல்லமை, இதோ இந்த தாயுடைய பரிந்துரையோடு எத்தனை அற்புதங்களை அன்றாட வாழ்க்கையிலே நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம், சந்தித்துக் கொண்டுதானே இருக்கின்றோம், அனுபவித்துக் கொண்டுதானே இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த தவ காலத்தின் இருபத்தி ஐந்தாம் நாள், இருபத்தி ஐந்து நாட்களை ஆண்டவர் அற்புதமாக ஆசீர்வதித்து நம்ம எல்லாம் இன்னும் புனிதத்திலும் தவத்திலும் ஜெபத்திலும் தான தர்மத்திலும் வாழச் செய்து கொண்டிருக்கின்றார். இன்னும் பதினைந்து நாட்கள் ஆண்டவருக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்வு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று சனிக்கிழமை எங்களுடைய அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தாயே அம்மா, உடைய பாதத்துல எங்களை எங்களுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் பிள்ளைகளையும் பெற்றோரையும் பேர குழந்தைகளையும் ஒரு சில ஊதாரி பிள்ளைகளையும் உடைய பாதத்துல ஒப்படைக்கின்றோம். ஊதாரி கணவனை ஒப்படைக்கின்றோம். ஏதோ அவர்களுக்கு நல்ல மனமாற்றத்தை தாங்க. நிறைய நேரங்களில் நாங்க ஈகோ பிடித்தவர்களாக இருக்கின்றோம். ஏதோ எட்ஜிங் அவுட் காட் என்று சொல்வார்கள். கடவுளை மறந்து பாவத்தில் வாழக்கூடிய நபர்கள், நான் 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 என்ற தற்பெருமை அத்தனை எங்களுக்கு விடுதலை கொடுத்து வரக்கூடிய நாட்களை உன்னுடைய உயிர்ப்பு விழாவை இன்னும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு எங்களுடைய அன்னை மரியாளோடு இணைந்து கொண்டாடக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்களுடைய பிள்ளைகள் தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார்கள். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, கல்லூரி தேர்வு அத்தனையும் நீர் ஆசீர்வதித்து அவர்கள் இன்னும் இன்னும் அதிகமான மதிப்பெண்கள் பெறவும் நல்ல உந்து சக்தியோடு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மரியே வாழ்க. மரி.